உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் கடந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நட்சத்திரப்படி எந்த வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூலம் நட்சத்திரம். ஒருவர் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா சொந்த வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது பொதுவாகவே நட்சத்திரம் மூலம் அப்படிங்கிற சிறப்புக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆழமாக கவனிக்கக்கூடிய ஒரு அற்புதம் மூலம் நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, ஒரு பெண்ணுடைய மனசை புரிஞ்சிக்க முடியாது, அறிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லுவோம். கடலுடைய ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், பெண்ணுடைய மனசனுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இருந்தாலும் ஒரு பெண்ணுடைய மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஓரளவு அனுமானம் பண்ணக்கூடிய, ஓரளவு தெரியக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மூலத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அப்படிப்பட்ட மூலத்தில் பிறந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம் ஆகாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு நட்சத்திரமும் இறைவனால் படைக்கப்பட்ட சாஸ்திரத்தால் வகுக்கப்பட்ட எந்த ஒரு நட்சத்திரமும் கெடுதலான நட்சத்திரமாக அல்லது ஆகாத நட்சத்திரமாக சாஸ்திரம் சொல்லப்படலை. எல்லா நட்சத்திரங்களுமே மனித வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் தோதான நட்சத்திரமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாக மூலத்தில் பொண்ணு பிறந்தது அப்படின்னா ஆணுக்கு கண்டம் இருக்கிற மாதிரி அல்லது ஆண்களுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்குது. அப்படி கிடையாது. ஒரு ஆணுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு வைங்களே, அவருடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியாத பட்சத்தில் மூலம் நட்சத்திரத்தில் ஒரு பொண்ணு இருந்தாங்க அப்படின்னா அல்லது மூலம் நட்சத்திரத்தில் ஒரு பொண்ணு ருதுவானாங்க அப்படின்னா அந்த ருது ஜாதகம் அல்லது பிறந்த ஜாதகத்தை வச்சு அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆணுடைய ஆயுள் காலம் அல்லது அந்த ஆணுக்கு வரக்கூடிய ரோகம் சம்பந்தப்பட்ட நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த நோய் நொடிகள் கூட எந்த வயசுல தீரும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதம் இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால மூலம் நட்சத்திரம் ஆகாது அப்படிங்கிற கொள்கையை தாராளமாக, அதாவது யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் அந்த கொள்கைக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது நல்லதுன்னு சொல்ல வர்றேன். எது எப்படி இருந்தாலும் பொதுவாகவே மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குலதெய்வ வழிபாடு வச்சிருப்போம். அல்லது திருமண வயசு வரும் பொழுது திருமணம் தட்டி போகும் பொழுது, அதாவது வரன் வந்து கூட அந்த வரன் தட்டி போகும்போது வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லாத கவலை இருக்கும் இல்லையா, தேவையில்லாத சங்கடம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நேரங்களில் கண்ணுக்கு தெரிஞ்ச இஷ்ட தெய்வத்தை எல்லாம் கஷ்டம் இல்லாமல் வேண்டுதல் வச்சுக்குவோம். இப்படியெல்லாம் வேண்டுதல் வச்சு கூட உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வரல அப்படின்னு கவலைப்படுறவங்க கசந்த கால வாழ்க்கை கூட வசந்த கால வாழ்க்கையாக மாறக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அனுமன்.
காரிய சித்தி அனுமந்த சுவாமியை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, கடலளவு வருமானம் வரக்கூடிய, இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் கௌரவமாக வாழக்கூடிய பிராபலம் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரபல்யங்களை உதயமாக்கக்கூடிய ஒரே தெய்வம் மூலத்தில் பிறந்த உங்களுக்கு அனுமன் மட்டும்தான். அந்த அனுமன் தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நாட்களில் அல்லது சனிக்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கலாம். அல்லது மாத நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி, அமாவாசை திதியில் வந்து வழிபாடு வச்சுக்கலாம். இந்த மாதிரி அதாவது வியாழக்கிழமை, சனிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை வரக்கூடிய இந்த மாதிரியான நாட்களில் அனுமன் சம்மந்தப்பட்ட அதாவது காரிய சித்தி அனுமந்த சாமியை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச துளசி மாலை அணிவிச்சு அல்லது வெத்தலை மாலை அணிவிச்சு அல்லது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிறு அளவுக்கு வெண்ணெய் வாங்கி கொடுத்து அனுமன் தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனசில் ஆழமாக இருக்கக்கூடிய கவலைகள் எதுவாக இருந்தாலும் அற்புதமாக நீக்கப்பட்டு மிக மிக ஆரோக்கியமான சிறப்பான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது பொதுவான ஆன்மீக சாஸ்திர விதி. நட்சத்திரப்படி இந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கும் பொழுது இந்த மாதிரியான நல்லது நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் எனக்கு நட்சத்திரம் தெரியாது, ராசிப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா 12 ராசிகளுக்கும், அதாவது இந்த 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கும் பொழுது சொந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கும் ஒரு விஷயத்தை மிக மிக தெளிவாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.